ஹாய், இன்றைக்கி எங்கள் மாடியில் நிறைய புது புது காய்ங்கள்லாம் காய்ச்சிருக்கு. அதெல்லாம் காட்டுறதுக்காக தான் ஒரு சின்ன வீடியோ. நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இது ரொம்ப நாளாகவே இந்த செடிங்க வளர்ந்துட்டு இருக்குது. ஆனால் இப்போ தான் அந்த ரொம்ப நாளுக்கு அப்புறம் இதில் பூசணிக்காய் வந்திருக்கு. எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்கள். பொறுமையாக இருந்தால் காய் காய்க்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப நாளுக்கு அப்புறம் வெயிட் பண்ணியிருந்து இந்த காய் முளைச்சிருக்கு. அப்புறம் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இங்கே வந்துருச்சு எலுமிச்சைப்பழ செடி. எலுமிச்சைப்பழ செடி வந்து நான் ரொம்ப நாளாக வைக்க சொல்லிட்டே இருந்தேன். ஏன்னா எமர்ஜென்சியாக 1 2 தேவைப்பட்டால் கூட இருக்க மாட்டேங்குது அப்படின்னு. இதுவுமே ஒரு 3-4 செடி வச்சதுக்கப்புறம் இது இப்போ தான் காய் வர ஆரம்பிச்சிருக்கு. காய் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா இது கண்டிப்பாக அடுத்தடுத்து நல்லா காய் கொடுக்கும். கத்திரிக்காய் வந்து போன வாட்டி பார்த்துருப்பீங்க, ஒரு பக்கமாக எல்லா கத்திரிக்காய் ஒன்றா வச்சுருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பிரித்து வச்சுருக்காங்க இப்போது. ஏன்னா இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கத்திரிக்காய் எல்லாமே பறிச்சாச்சு. இப்போதைக்கு அதில் எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். இது வெள்ளை கத்திரிக்காய்ன்றனால தனியாக பிரிச்சுட்டாங்க. இங்கே பாருங்கள், தண்டுக்கீரை எப்படி இலை விட்டு வளர்ந்துருக்கு பாருங்கள். எவ்வளோ பெரிய இலை பாருங்களேன். இது வந்து தண்டுக்கீரை. அப்படியே விட்டுட்டாங்க, பறிக்கலை. தேவைன்னா இலை மட்டும் எடுத்து சமைச்சிக்கிற மாதிரி விட்டுட்டாங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பச்சை கத்திரிக்காய். நல்லா கத்திரிக்காயில் நீட்டு பச்சை கத்திரிக்காய். அதனால இதில் இந்த கத்திரிக்காய் செடிகளெல்லாம் பிரித்து வச்சுட்டாங்க. இது எல்லாமே நீட்டு பச்சை கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா தெரியும். எங்கள் அப்பா பண்ணதுலேயே ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த பந்தல் தான். நல்லா பந்தல் போட்டு ஃபுல்லாக செடி ஏற்றி விட்டதுனால பார்க்க பச்சை பசேல்னு அழகாக இருக்கும். இங்கே ஃபுல்லாக பாவக்காய் செடி தான் இருக்குது. இந்த பாவக்காய் செடியிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பொடி பாவக்காவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நீட்டு பாவக்காவும் வளர ஆரம்பிச்சிருக்கு. தெரியுதுங்களா? இந்த மாதிரி நீட்டு பாவக்காய், பச்சை பாவக்காவும் இருக்குது. அதே மாதிரி வெள்ளை பாவக்கான்னு சொல்லுவாங்கள்ல, இதுவும் இங்கே இருக்குது.
அப்புறம் இங்கே இந்த செடி வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து ஆல்ரெடி இப்போ ரீசெண்டாக தான் பறித்தேன். சொரக்காய் நல்லா குண்டு குண்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது திரும்பவும் காய் விட்டுருக்கு. குண்டு சொரக்காய் வந்து 2 விட்டுருக்கு. அதுக்கப்புறம் இங்கே வந்து வெள்ளரிக்காய் வந்து ஒரு மாதிரி நாட்டு வெள்ளரிக்காய்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய வெள்ளரிக்காய் வந்திருக்குன்னு. இதோட டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் சாப்பிட்ருக்கோம். இது ரெண்டாவது காய் வந்துச்சிருக்கு. ஏய், அங்கெல்லாம் ஏறக்கூடாது, கீழே இறங்கு, இறங்கு. அட்டகாசம் பண்ணுது. இங்கே பாருங்க, வீடியோ எடுக்கிறன்னதும் இங்கே ஒன்று உருண்டு உருண்டு அட்டகாசம் பண்ணிகிட்ருக்கு. இது எல்லா நாளுமே வீட்டில் தான் இருக்கும்.
பூனை பார்த்திங்கன்னா வம்சாவளியாகவே எங்கள் வீட்டில் இருக்குது. இதோட பாட்டி, அம்மான்னு இப்போ இவங்க வந்து இருக்காங்க. ஏன்னு தெரில, எங்கள் வீட்டில் வளர்கிற பூனை மட்டும் ஒரு சில வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பூனையை விட்டுட்டு அது எங்கேயாவது கிளம்பி போயிடுது. அப்படி தான் அது பாட்டி பண்ணுச்சு. அதுக்கப்புறம் உள்ளது வீட்டுக்குள்ளே வந்து எங்களோடவே படுத்து தூங்குறது அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு ரொம்ப வருஷம், ஒரு 4-5 வருஷம் எனக்கு தெரிஞ்சு 2020லேருந்து 25 வரைக்கும் இங்கே தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ சமீபமாக பார்த்தா அது இந்த பூனையை விட்டுட்டு அது எங்கேயோ போயிடுச்சு. இதுதான் அது அம்மா பூனையோட ஃபோட்டோ. ஆனால் சேம் 2 பேருமே ஒரே மாதிரி இருக்கிறனால எங்களுக்கு அந்த மிஸ் பண்ணுற ஃபீலிங்லாம் வரல. அதுலேயும் இங்கே தங்குறது மொத்தமும் பெண் பூனையாக தான் இருக்குது. இந்த மேடம் எவ்வளோ நாளைக்கு இருக்க போகிறாங்கன்னு தெரியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் நிறைய குக்கிங் வீடியோஸும் இருக்குது. அப்கமிங்கில் கார்டனிங், குக்கிங், விலாக்ஸ்னு நிறைய இன்க்ளூட் பண்ணுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.